திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாஜக நிர்வாகிகள் ராஜினி, இளையராஜா ஆகியோர் வழங்கிய அன்னதானம் நிகழ்ச்சி பொன்னேரியில் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலய ஆடி மாத நான்காம் வார திருவிழாவை முன்னிட்டு பக்தர்களுக்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அன்னதானம் வழங்கினர். மாவட்ட செயலாளர் ராஜினி மற்றும் வழக்கறிஞர் பிரிவு இளையராஜா ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட முன்னாள் மாவட்ட தலைவர் செந்தில்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு காப்பு கட்டிய பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கினார். இதில் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் அன்பானையா சிவகுமார், பொதுச் செயலாளர் சுப்பிரமணி, பொருளாளர் சுரேஷ், மாவட்ட செயலாளர் நீலகண்டன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் தங்கமணி, முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் மகாலட்சுமி, மாவட்ட செயலாளர் கவிதா, பட்டியல் அணி முன்னாள் மாவட்ட செயலாளர் இளங்கோவன், மீஞ்சூர் தெற்கு ஒன்றிய தலைவர் பிரபு, வழக்கறிஞர் பிரிவு முன்னாள் மாவட்ட தலைவர் வேல்மாரியப்பன், பொன்னேரி முன்னாள் வழக்கறிஞர் பிரிவு தலைவர் ஆனந்தன், மூத்த நிர்வாகி முனிகிருஷ்ணன் மற்றும் பாஜக நிர்வாகிகள் நட்ராஜ், ராஜ்குமார், ரமேஷ், சீனிவாசன், குப்பன், ஜெகதீஷ், ஆகாஷ், நிஷா உள்ளிட்ட ஏராளமானோர் உடனிருந்தனர்.
பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டிருக்கிறது.
அன்னதான விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்னதானம் அனைவரும் பெற்றுக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. அன்னதானம்.